பொருளாதாரத்துறையில் புரட்சிகரமான மாறுதல்களை செய்ய வேண்டியது மிகவும் அவசியம் என்று எடுத்துக்காட்டப்பட்டு இருக்கிறது. எந்திரங்களின் மூலமே வாழ்க்கை தேவை பொருட்களை உற்பத்தி செய்யும் தொழில்முறைகள் பெருகியும் பரவியும் வருவதால் எதிர்காலத்தில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து அதனால் மனிதர்கள் வாழ்வில் பலவிதமான துன்பங்கள் பெருகிவிடும் அபாயம் இருக்கிறது. இதை தவிர்க்க இனி எந்த தொழிலாளிக்கும் தினம் 4 மணி நேரமே எந்திர தொழிலை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்றும், தொழில்கள், தொழிற்சாலைகள், வியாபாரங்கள், விவசாய பண்ணைகள் யாவும் எதிர்காலத்தில் படிப்படியாக கூட்டுறவு முறையில் கொண்டு வந்து வாழ்க்கை பொருட்களை பெருக்கி மக்கள் வாழ்வை வளப்படுத்தி செல்வத்தையும் செல்வர்களையும் தொழிற்சாலைகளை அதிகரிக்கும் திட்டத்தின் மூலம் பெருக்கி இறுதியாக எல்லா தொழில்களையும் சொத்துக்களையும் சமூக பொதுவாக்கிவிட வேண்டும். பொருளாதாரத்துறையில் ஒரு புதிய முறையை எடுத்துக்காட்டி இருக்கிறேன். அது நாளாவட்டத்தில் பணத்திற்கு இன்று மக்கள் கொடுக்கும் மதிப்பை ஒழித்து உழைப்புக்கே மதிப்பு கொடுக்கும் உயரிய வழி ஆகும். உழைப்பின் பயனே மக்களுக்கு வாழ்க்கை நலம். ஆகையால் உழைப்புக்கும் உழைப்பாளிகளுக்கும் சமூகம் மதிப்பு கொடுக்க வேண்டும். உழைப்பாளிகளுக்கு அவசியமான வாழ்க்கை வசதிகள் கிடைக்க வேண்டும். அனைவருமே சமமாக உழைக்க வேண்டும். நற்பயன் விளைவிக்கும் முறையில் உழைக்க பழகிக்கொள்ள வேண்டும். அவசியமற்ற பொருட்களின் உற்பத்தி, உபயோகம் இவற்றால் மனிதர்களின் சக்தி வீண் விரயமாக கூடாது என்பதே பொருளாதாரத்துறையில் எனது கருத்து ஆகும். வாழ்வில் அனைவருக்கும் சம சுதந்திரம் என்னும் பெரும் நன்மை மக்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் தொழிற்சாலைகள், வீடுகள், நிலம் இவைகள் தனி மனிதர்களின் உரிமை பிடிப்பிலிருந்து சமூக பொது உடைமையாக மாறியே ஆக வேண்டும். இந்த மாறுதல் எவ்விதமான பலாத்காரமும் இன்றி உயர்வான முறையில் செல்வந்தர்களுக்கு இன்னலும் நஷ்டமும் ஏற்படாத வழியில் நடைபெற வேண்டும். இந்த நோக்கத்துடனே இதில் விளக்கப்பட்டுள்ள பொருளாதார முன்னேற்ற திட்டம் அமைந்து இருக்கிறது. வாழ்க்கை தேவை பொருட்களை மாத்திரம் பொது உடைமையாக்கிவிட்டால் அது ஒரு பெரிய மாறுதல் ஆகிவிடாது. ஏனெனில் ஒவ்வொருவரும் தினசரி வாழ்க்கையில் உபயோகப்படுத்தும் பல பொருட்களும் எண்ணிறந்த மக்களின் உழைப்பினால் தோற்றுவிக்கப்படுபவை. அதுபோல் ஒவ்வொருவரும் உற்பத்தி செய்யும் பொருட்கள் பலர் வாழ்வில் பயன்படுகிறது. ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் எல்லா பொருட்களும் உலகத்தில் பொது உடைமையாகத்தான் இருக்கின்றன.
பொருட்களை பொது உடைமையாக்கும் சட்டபூர்வமான திட்டத்தின் மூலம் தனி மனிதன் பல பொருட்கள் மீது உரிமை பாராட்டி குறுகிய பற்றுதல் கொண்டு நினைவில் ஏற்றுக்கொள்ளும் நிர்வாக பாரம் குறைந்துவிடும். அந்த அளவிலேதான் அதன் நன்மை நின்றுவிடுகிறது. நான் காணும் பொது உடைமை தத்துவம் இவ்வளவோடு நின்று விடுவது அல்ல, அது பூரணமானது. அது ஒவ்வொரு மனிதனும் சமூக பொது உடைமையாக மாறிவிட வேண்டும் என்பதே ஆகும். அதற்கு இன்றுள்ள பல தடைகள் நீங்க வேண்டும். மனிதன் தன் அறிவில் பூரணமாக உள் ஒளி காண வேண்டும். இந்த லட்சிய எல்லையை மனித இனம் அடைய ஏற்ற ஒரே வழிதான் குழந்தைகளை பொது உடைமை ஆக்குவதாகும்.